63 நாயன்மார்கள். அவர்களில் ஒருவரை நாம் இன்று காணலாம். அமர்நீதி நாயனார். அமர்நீதி நாயனார் மிகப்பெரிய வணிகர் என்றாலும் எப்பொழுதும் சிவநாமம் உச்சரித்து சிவனடியார்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் அளித்து முழு மனமகிழ்ச்சி அடைந்தார். அமர்நீதி நாயனாரின் உண்மையான பக்தி கண்டு மனமுருகிய சிவபெருமான் நாயனாரின் சிறு கர்வம் நீக்கி அவரின் புகழ் உலகத்திற்கு நிலைத்து நிற்க முடிவு செய்தார் சிவபெருமான். நினைத்த அந்த நொடியில் இருந்தே சிவபெருமான் திருவிளையாடல் விளையாட ஆரம்பித்து விட்டார். இப்போது சிவபெருமான் சிவனடியாராக மாறினார். அமர்நீதி நாயனாரின் சிவகுடிலுக்கு சென்றார். சிவனடியார் வேஷத்தில் வந்த சிவபெருமான் அமர்நீதி நாயனாரிடம் தான் ஒரு சிவனடியார் என்றும் தான் நீராட வேண்டும் என்பதையும் தெரிவிக்கிறார். தான் நீராடி வரும் வரை தன்னுடைய கோவணத்தை பத்திரமாக பேழையில் வைத்து பாதுகாத்து வைக்குமாறு சொல்கிறார் சிவபெருமான். நீராடி வந்த சிவபெருமான் அமர்ந்திருந்த அமர்நாதி நாயனாரிடம் தன்னுடைய கோவணம் எங்கே என்று கேட்டார். உடனே அக்கோவணத்தை எடுத்து வர ஓடினார் அமர்நீதி நாயனார். பெட்டியில் கோவணம் இல்லை என்று தெரிந்தபோது மூடிய பெட்டியில் யார் கோவணத்தை எடுத்திருப்பார் என்று ஆச்சரியத்தில் உறைந்தார் நாயனார். கோவப்பட்ட சிவபெருமான் நாயனாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதற்கு நாயனார் பூட்டியிருந்த பெட்டியில் இருந்து எப்படி கோவணம் சென்றது என்று தெரியவில்லை. அதற்கு பதிலாக தன்னிடம் உள்ள கோவணமும் பட்டாடைகளும் வைரம் பொற்காசுகள் தருவதாக வாக்களித்தார். அதற்கு ஒத்துக்கொண்ட சிவபெருமான், எனது கோவணத்துக்கு ஈடாக உன்னிடம் உள்ள வைரம் வைடூரியம் பொற்காசுகளை கொடு. அதை துலாபாரத்தில் இடும்போது எனது கோவணம் சமமாக அப்பொருட்கள் இருந்தால் நான் அவற்றை எடுத்துக்கொள்கிறேன் என்றார். அமர்நீதி நாயனார் பொருட்கள் எவ்வளவு வைத்தும் அது அடியாரின் கோவணத்துக்கு ஈடாகவில்லை என்பதை உணர்ந்த நாயனாரின் சிறு கர்வம் நீங்கியது. சிவன் அருளே தவிர வேறு எதுவும் இல்லை என்பதை உணர்ந்தார். அமர்நீதி நாயனாரின் மனதில் தெளிவாக புரிந்தது, தான் ஒரு சிவனடியார் மட்டுமே, வாணிகம் செய்பவன் அல்ல என்பதை புரிந்து கொண்டார். உடனே அத்துலாபாரத்தில் தான் குடும்பத்தோடு தான் இதுவரை செய்த சிவனடியார் பணி உண்மையானால் இத்துலாபாரம் சமமாக வேண்டும் என்று வேண்டினார். வேண்டிக் கொண்ட அடுத்த நிமிடமே துலாபாரம் சமமாக மாறியது. சிவனும் அவ்விடத்திலிருந்து நீங்கி அமர்நீதி நாயனாரை அப்படியே சிவலோகத்துக்கு தன் சிவனடியாராக அழைத்துச் சென்றார். தான் மட்டும் இல்லாமல் தன் குடும்பத்தையும் சிவபக்தராக மாற்றி சிவலோகம் அடைந்து பெருமை உற்றார் அமர்நீதி நாயனார். ஓம் நம சிவாயம்.